நமக்கு தெரிஞ்சு ஒரு பிரிவுடைய நிகழ்ச்சி பேரன்பாடியோடையே சேர்ந்து இருந்திருக்கக்கூடிய தமிழக பிஜேபியில இதுதான் முதல் நிகழ்ச்சி நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் ஆல் இந்தியா கமிட்டியில பிரச்சார் செல் பிரச்சார் செல்னு பேசுற அளவிற்கு நிதின் நபினுடைய முதல் நிகழ்ச்சி பட்ஜெட் கூட்டத்தொடர்லேயே நான் பார்த்த பல மாவட்ட தலைவருடைய பேர் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் ஒரே காரணம், நான் நினைக்கிறதும் நான் வேலை செய்யறதும் இதுதான். நீங்க எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது தான். சில பேரால அதிகம் கொடுக்க முடிஞ்சிருக்கு, சில பேரால அந்த மாவட்டத்தில் இருக்க நெருக்கடினால குறைவாக கொடுக்க முடிஞ்சிருக்கு. நான் யாரையும் மேலே கீழே அப்படிலாம் பார்க்கல. ஆனா பிரச்சார பிரிவு மாநில அமைப்பாளராக பொறுப்பேற்று அந்த பிரிவுக்கு ஏதோ ஒரு பெருமையை நான் உருவாக்கி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா. பல மாவட்டங்கள்ல மாவட்ட பிரச்சார பிரிவுக்கு பல பேர் அந்த பெருமையை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. வேலை செய்ய முடியாதவங்க நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், நமக்கு இன்னும் 70 நாள் தான் இருக்கு. இனிமே பேரன்பாடி மேல பழி போடுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த ஜிராம்ஜி நிகழ்ச்சியை இந்தியாவிலேயே நாம தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோம். இந்தியாவிலேயே நான் வேலை செஞ்சதை தேசிய தலைவருக்கு ஃபைல் பண்ணி அரவிந்த் அனுப்ப சொன்னாங்க. அனுப்புனதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ரோக்ராம் ஆல் இந்தியா ப்ரோக்ராமா மாறுது. அப்ப நாம பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன நடக்குங்கிறத நம்ம சிந்திக்கிற இடத்துல இருக்கிறோம். அதே மாதிரி பட்ஜெட் கூட்டத்தொடர என்னைக்கு பட்ஜெட் பிப்ரவரி 1ஆம் தேதி போடுறாங்களோ அன்னைக்கு சாயங்காலமே பொதுக்கூட்டம் போடணும்னு விழுப்புரத்துல தினேஷ் வந்து ஏற்பாடு பண்ணார். ஆனா பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா 4 நாட்களுக்கு முன்னால் தான் பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான டீம் போட்டாங்க. அப்ப நாம ஓரளவு தேசிய தலைவர் நிதின்ஜியோட சேர்ந்து சிந்திக்கிறோம். கட்சி இளமையாயிடுச்சு. நீங்கெல்லாம் சிலர் வயதுல மூத்தவங்களா இருந்தாலும் கூட எங்களோட இளமையா இருக்கிறீங்க. நான் அது மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இப்படி நான் இளைஞரணி தலைவராகணும் 15 வருஷத்தை வீண் பண்ணேன். என்னை வசந்தராஜன் கூப்பிட்டார், உனக்குன்னு ஒரு பிரிவு இருக்கு, நீ தேவையில்லாம ஒரு 15 வருஷத்தை வீண் பண்றேன்னு. நான் உண்மையிலே நினைச்சேன், இந்த பிரிவுல நான் இவ்வளோ பெரிய பேர் வாங்குவேன் நான் கற்பனையே பண்ணல. நான் இவர் கூட சொன்னாரு, இந்த அருணண்ணன், நம்ம ஓபிசி போயிருக்கலாம், நம்ம தேவையில்லாம இதுக்குள்ள வரணும் இதுக்குள்ள வரணும்னு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஓபிசி அணி எந்த அளவுக்கு வேலை செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல. இளைஞரணி ஒரு கட்டத்துக்கு மேல பிரேக் ஆயிட்டாங்க. இன்னைக்கு விவசாய அணி நம்மள மாதிரி வேலை செய்யறாங்கிற மாற்று கருத்து இல்லை. பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் கிராம ரீதியா வேலை செய்யக்கூடிய பிரிவு பிரச்சார பிரிவு தான். அதை என்னால சொல்ல முடியும். சில பேர் மண்டபம் பிடிக்கிறாங்க, பெரிய நிகழ்ச்சி பண்றாங்க, கடந்து போயிடுறாங்க. இன்னைக்கு மண்டல தலைவர்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், இந்த 3 மாதம் கழிச்சு நீங்க மீண்டும் யாரும் இந்த பிரச்சார பிரிவு பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடாது. 3 மாதம் கழிச்சு நிச்சயமா சில மாற்றங்கள் இருக்கு. இங்க இருக்கிறவங்க மாவட்ட தலைவரா, பொதுச் செயலாளரா, மாநிலத்துல வேற ஒரு ப்ரமோஷனா, அந்த பதவிக்கு நீங்க போன போனை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. அந்த பதவிக்கு நீங்க போகணும். ஏன்னா நான் வேலை செஞ்சேன், நான் முன்னேறிட்டேன், நீங்க உங்களை யூஸ் பண்ணிட்டேன்னு எனக்கு இருக்கக்கூடாது. நான் அதனால தான் இப்போ நீங்க கேசவநாயகி என்னை பிரச்சார பிரிவுன்னு போட்டாலே நான் வச்ச கோரிக்கை, என் பேர் எதுல போட்டாலும் என் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைவர்களும் அதுல இருக்கணும்னு சொன்னேன். ஏன்னா நான் வேலை செஞ்சுட்டு போறதில்லை, இப்போ நீங்கள் உங்களுக்கு அங்கீகாரம் இருக்கிறனால தான் இந்த ஜி ராம்ஜி நிகழ்ச்சியை இப்போ ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் நினைப்பாங்க, ஆகா இவனுங்க முன்னாடியே போயிட்டாங்கடான்னு நினைப்பாங்களா? அப்போ இந்த நிகழ்ச்சியை நம்ம வெற்றிகரமாக நடத்தணும். இனிமே நடக்கக்கூடிய பொதுக்கூட்டங்களை பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடத்துங்க. உங்கள் மாவட்ட தலைவர்கள்ட்ட பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நான் நடத்துறேன்னு சொல்லி சப்போர்ட் அவங்க கிட்ட கேளுங்க. நீங்கள் செலவு செய்யாதீங்க இனிமே. ஏன்னா நாம மீறி வந்துட்டோம். நான் உங்கள் கை காசை பண்ண சொல்லலை, நீங்கள் போய் கேட்டீங்கனாலே பண்ணுங்கன்றவாங்க. ஏன்னா பட்ஜெட் விளக்க கூட்டம் போட்டாகணும். அதனால நாம பட்ஜெட் விளக்க கூட்டத்தை தமிழ்நாட்டில் போட்டது 67 சட்ட மாவட்டத்திலையும் பிரச்சார பிரிவு தாங்கிற பேர் இருக்கணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை முன்னாடி யாரோ செஞ்சு யாரோ பேர் வாங்கினா கூட இப்போ நான் கொண்டு போய் அதை யார்கிட்ட சேர்க்கணுமோ சேர்த்துருவேன் அந்த கமிட்டியில் இருக்கிறனால. இந்த ஜி ராம்ஜி நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. பேரன்பாடி நிர்வாகிகள் எந்த அளவுக்கு போய் வேலை செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. இது நம்மளுடைய நிகழ்ச்சி. நாம் இதுக்கு முன்னாடி 5 கிராமமோ 10 கிராமமோ போனோம். இப்போ நான் அதில் என்ன ஒன்று யோசிக்கிறேன்னா, ஒரு ரெவென்யூ மாவட்டத்துக்கு ஒரு டாடா ஏசி வண்டியை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ விருதுநகர் இருக்குன்னா விருதுநகர் கிழக்குக்கு மேற்குக்குன்னு எடுத்துக்கோங்க. இப்போ நாமக்கல் கிழக்கு மேற்குன்னா ஒரு வண்டி ரெடி பண்ணிக்கோங்க. 7 நாள் டைம் வச்சுக்கோங்க. ஒரு பிப்ரவரி 1லேருந்து 7 ஏதோ ஒரு 7 நாள் டைம் வச்சுக்கோங்க. மண்டலுக்கு 2 பாயிண்ட், இல்லைன்னா மண்டலுக்கு 1 பாயிண்ட். ஒரு பக்கம் ஜி ராம்ஜியுடைய பேனர் விளம்பரம், அடுத்த பக்கம் பட்ஜெட் விளக்கத்துடைய பேனர் விளம்பரம். ஜி ராம்ஜி நோட்டீஸ் உங்கள் கையில் இருக்குது, பட்ஜெட் நோட்டீஸும் உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இதை வச்சுட்டு ஒரு மண்டலுக்கு குறைந்தபட்சம் 1 பாயிண்ட்னு ஒரு நாளைக்கு நீங்கள் 2 பாயிண்ட் முடிச்சு 3 நாளில் பண்ண முடிஞ்சிட்டு ஒரு மாவட்டத்தில் 3 நாள், இன்னொரு நாளில் 3 நாள், அதுக்கு எக்ஸ்பென்ஸ் இருந்தால் கூட மாவட்ட தலைவர்களுடைய நிகழ்ச்சி இது. அதனால் இப்போ செய்வாங்க, ஒரு டீசல் போடுறது. ஏன்னா நம்ம நிச்சயமாக இனிமேல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சார பிரிவுடைய தேவை ஒவ்வொரு சட்டமன்ற வேட்பாளருக்கும் தேவை. நாம் இனிமேல் யாரையும் தேட வேண்டாம், நம்மளை தேடி வரக்கூடிய டைம் வந்துருச்சு. அது மாதிரி பேச்சு பயிற்சி பட்டறை எனக்கு நடத்தினாங்க. உண்மையிலே சொல்கிறேன், 170 பேர் அமர்ந்திருந்தாங்க வெறும் 5 மாவட்டங்கள்ல. அந்த 5 மாவட்டங்கள்ல 170 பவர்ஃபுல் லீடரே கிடையாது. ஆனால் இன்னைக்கு 170, ஏன்னா அந்த மாவட்டத்துக்கு போய் நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு 170 பவர்ஃபுல் லீடர், இவ்வளோ பேச்சு திறமையோட பிஜேபி வெறியோட இருக்கக்கூடிய லீடர்ஸை பார்க்குறோம். எல்லா அணி பிரிவு, சில பேர் பதவியில் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ நம்ம அந்த 170 பேரையும் செலக்ட் பண்ணி வச்சிருவோம். இப்போ அது மாதிரி இப்போ புதுக்கோட்டையில் 11ஆம் தேதி நடத்துகிறாங்க. மதுரை பெருங்கோட்டத்துக்கு திண்டுக்கல்ல 15ஆம் தேதி நடத்துகிறாங்க. உங்களுக்கு தேதி சொல்லியிருக்காங்களாண்ணே? இல்லை, அந்த நிகழ்ச்சியில் நீங்களாம் இணைஞ்சிக்கங்க, சரிங்களா? சில பேர் நம்ம பொறுப்பாளராக போட்டிருப்போம், அவங்களே ஒரு வேலை வாங்கணுமேங்கிறதுக்காக. அது அந்த ரவி சாரையும் ஓமாம்புலியார் ஜெயராமன் சாரையும் போட்டிருக்கோம். ஃபோன் பண்ணி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு ஐடியா சொல்லுவாங்க. நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது பேரன்பாடி மாவட்ட தலைவர்களை பார்த்து யாரெல்லாம் பேசுறதுக்கு விரும்புகிறாங்க, நீங்கள் ஒரு உங்கள் நோட்டீஸில் பிரச்சார பிரிவு சார்பாக பயிற்சி பெற்ற இந்த தேதியில் இந்த இடத்துல இருக்கு. தேதி இடம் உங்களால ஃபிக்ஸ் பண்ண முடியலன்னா யாரெல்லாம் பேச விரும்புறாங்கிற லிஸ்ட்டை வாங்க. பேரன்பாடி மாவட்ட தலைவர்களை லெட்டர் பேடில் அதை அணி பிரிவு தலைவர்கள் போய் உங்களுடைய நம்பரை, மாவட்ட பிரச்சார பிரிவு தலைவர் நம்பரை வாங்கிக்கங்க. குறைந்தது ஒரு சட்டமன்றத்துக்கு 25 பேரை தயார் பண்ணுவோம். அப்ப 234 பேருக்கு நாம ஒரு பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள்ள பேச்சு பயிற்சி பட்டறையுடைய காலம் முடியுது. கட கட கடன்னு நடத்த ஆரம்பிச்சிடும். நீங்க செய்ய வேண்டியது மாவட்ட தலைவரை பாருங்க, லெட்டர் பேட்ல ஒரு பேர் எழுதி பிரச்சார பிரிவு தலைவரை அணுகவும் சொல்லி நீங்க நம்பரை வாங்கி கூட்டிட்டு வாங்க. வெளியில யாராவது நல்லா பேசுறவங்க இருந்தாங்கன்னா கூட்டிட்டு வாங்க. சுமாரா பேசுவாங்க, மைக் பிடிக்க தெரியாது, ஆனா மக்கள்கிட்ட போய் பேசுவாங்க, நம்ம அவங்கள பயன்படுத்திக்குவோம். சில பேர் ஒன் டு ஒன் நல்லா பேசுவாங்க, 10 பேர் இருந்தா பேச தெரியாது, பரவாயில்ல அவங்களையும் கூட்டிட்டு வாங்க. நமக்கு தேவை இந்த தேர்தலில் மொத்தமா திருச்சியிலையோ நீங்க எங்க விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல ஒரு 5000 பேச்சாளர்களை மொத்தமா உட்கார வச்சு பிப்ரவரி 20ல இருந்து 25ஆம் தேதிக்குள்ள மாநில தலைவர் சொல்லிட்டாரு, நீங்க 5000 பேருக்கும் உங்க கையால சர்டிபிகேட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அது ஒரு நாளாவது நீங்க நிக்கணும்ட்டேன். 5000 பேர் முடியுமான்னாரு. நான் 5000 பேரை பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரச்சார பிரிவு இந்த முறை நீங்கள் 30 சீட்டு வாங்க, 35 சீட்டு வாங்க, எத்தனை சீட்டு வாங்கினாலும் ஒரு தொகுதிக்கு 100 பேரை நாங்க தரோம். ஜெயிச்சு சட்டமன்றம் வாங்க, நாம தரோம், யாரு வேணாலும் நிப்பாட்டட்டும். அந்த 5000 பேரை நம்ம கொடுப்போம். இது முடிஞ்சிச்சுன்னா மார்ச் 15 பிரதமர் வருகிறார் பிரிவுகளுடைய மாநாட்டுக்கு. அதனால ஒன்றிய தலைவர்களை தயவு செய்து நம்ம டைம் இல்லை, 10% 15% மாவட்ட தலைவர்கள் வேலை செய்யறாங்களா, எல்லாரும் வேலை செய்யாதவங்க எடுத்துட்டு புது ஆளா போடுங்க. நீங்க அதனால எதுவுமே கேட்க வேண்டாம். உங்களுக்கு யாராவது 2 பேர் வேலை செய்யல, 2 பேர் வேலை செய்யறாங்கன்னா மாவட்ட தலைவர் கூப்பிட்டானே ஏதோ ஒரு சின்ன சின்ன கோபதாபங்கள் இருக்கவங்க எல்லாம் சரி பண்ணி உள்ள போட்டுக்கோங்க. நமக்கு வேலை செய்யற யார் இருந்தாலும் பொறுப்பு கொடுங்க. நமக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பாலராமேஸ்வரருக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா வேலை செய்ய மாட்டேங்கிறாரு. ரொம்ப பிடிச்சவங்கள்ட்ட இருக்க பிரச்சனை இது. என் கூட 15 இப்ப இதே இந்த ஆகாதால போட்டுருந்தா நான் 1000 வேலை வாங்கியிருப்பேன். இப்ப அதனால இப்ப நான் ஒரு மாசமா ஒழுங்கா போய், ஏன்னா ஒரு நம்ம சண்டைக்காரர் இருந்தா வேலை நடக்கும்னு வேலை வாங்குறேன். ஏன்னா 15 வருஷமும் காலையில எழுந்திரிச்சா நைட்டு வரைக்கும் 2 பேரும் ஒண்ணா சுத்துவோம். அப்பயே ஒரு சண்டைக்காரன் கேட்டா அவனுக்கு நான் கொடுத்துருக்கணும். இந்த ரொம்ப நண்பர்களா இருந்தா இந்த பிரச்சனைகள் வருது. இப்ப அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவருக்கு இன்சார்ஜ் வேற மாதிரி போட்டு இதுக்காகவே ஒரு மாசம் வேண்டியதில்லை. மாவட்ட தலைவர்கிட்ட போய் உங்க ஐடியாவை சொல்லுங்க. பேச்சாளர்கள்லாம் அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஒரு முஸ்லீம் பொண்ணெல்லாம் அப்படி பேசுது. பேச்சாளர்கள் கமுதி பாண்டியன் அன்னைக்கு மிரட்டுறாரு சென்னையில. பேச்சாளர் வந்து பிஜேபியில பயங்கரமாயிட்டாங்க. உண்மையை சொல்ல போனா அதிமுக திமுக விட நம்ம தேடணும்னா 5000 பேர் கிடைப்பாங்க. 5000 பேச்சாளர் இருந்தா திமுக நம்ம உயிரோட விடலாமா? அந்த கட்சியை புதைச்சிட மாட்டோம். நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கு. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்போம், எல்லாரும் நான் தலைவர்களாகணும். எனக்கு தெரிஞ்சு இந்த 6 மாசம் கழிச்சு இந்த பிரச்சார பிரிவு பொறுப்பை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய யுத்தமே நடக்கும் இந்த மாநில தலைவர் பிடிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த பதவி அப்படி ஆயிடுச்சு. இப்ப அதனால எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த பயிற்சி பட்டறைக்கு கவனமா வேலை செய்யுங்க. நீங்க பயிற்சி பட்டறையை உருவாக்கிட்டீங்கன்னா கூட்டம் நடத்துறது உங்களுக்கு ஈஸியாயிடும். மாவட்ட பிரச்சார பிரிவு தலைவரால ஒருத்தவங்க பயிற்சி ஆயிட்டாங்கன்னா அடுத்த நம்ம பிரச்சார பிரிவு நிகழ்ச்சியை கூப்பிட்டா வருவாங்க. அதனால அதை நம்ம பயன்படுத்துவோம். மண்டல் கமிட்டியை போடுங்க. கீழே சாப்பிட்டுட்டு திருச்சி பெருங்குளத்தில் இருக்கவங்க நோட்டீஸ் வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு நோட்டீஸ் வாங்கிட்டாங்களா? இந்த ஜிராம்ஜியை பட்டையை கிளப்பிடுங்க, சரிங்களா? சூப்பரா பண்றதுக்கு பாருங்க. நம்ம குரூப் போட்டோ எடுத்துக்குவோம்.